வணக்கம் மலேசியாவின் ஏற்பாட்டில் கல்வி அமைச்சின் முழு ஒத்துழைப்புடன் மலர்ந்துள்ளது 12வது மாணவர் முழக்கம் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான பேச்சு போட்டி 2024. தமிழ் பள்ளி மாணவர்களின் வாதத்திறமைக்கு நல்லதொரு களமாக 12வது முறையாக உதித்துள்ள மாணவர் முழக்கத்தின் இவ்வாண்டிற்கான தேர்வுச் சுற்றிற்கு 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கெடுத்தனர். இதில் சிறப்பாக திறமையை வெளிப்படுத்திய 40 மாணவர்கள் காலிறுதிச் சுற்றில் அடியெடுத்து வைத்து கடந்த வெள்ளிக்கிழமை நவம்பர் 15ஆம் தேதி போட்டியிட்டனர். இயங்கலை வாயிலாக போட்டியிட்ட இவர்களில் 12 நனிச்சிறந்த மாணவர்கள் தான் அரையிறுதிச் சுற்றுக்கு தேர்வு செய்யப்படவிருந்த நிலையில் மாணவர்களின் உணர்வு பூர்வமும் அறிவுபூர்வமான கருத்துகளும் நடுவர்களின் மனம் தொட்டு அரையிறுதிச் சுற்றுக்கு 14 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அரையிறுதிச் சுற்றில் களம் இறங்கவிருக்கும் மாணவர்கள் இவர்கள்தான். கெடா கூலிம் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த கிரீஷன் கோகுலபாலன், ஜொகூர் தாமான் துன் அமினா தமிழ் பள்ளியைச் சேர்ந்த சஷ்வின் ராவ் ஆனந்தன், பேராக் ஜென்ட்ராட்டா தோட்டம் பிரிவு 1 தமிழ் பள்ளியைச் சேர்ந்த சஷ்மிதா வசந்த்குமார், பஹாங் பண்டார் இந்திரா மாக்கோத்தா தமிழ் பள்ளியைச் சேர்ந்த பவதாரணி மாதுரி முத்து, நெகிரி செம்பிலான் கோலப்புலா தமிழ் பள்ளியைச் சேர்ந்த கனிஷ்கா முனியாண்டி, ஜோஹோர் தாமான் துன் அமினா தமிழ் பள்ளியைச் சேர்ந்த கவினேஷன் கணேஷ், கெடா கூலிம் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த லோவினேஷ் ராவ் துர்கேஷ் ராவ், பேராக் பங்கோர் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த வல்லுவன் ரவீந்திரன், பேராக் மகிழம்பு தமிழ் பள்ளியைச் சேர்ந்த சோலமன் பால் சந்திரன், ஸ்லாங்கோர் ரிஞ்சிங் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த முனீஸ்வரன் கோவிந்தன், ஜொகூர் தாமான் துன் அமினா தமிழ் பள்ளியைச் சேர்ந்த சர்வின் ராவ் ஆனந்தன், ஸ்லாங்கோர் காஜாங் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த ரக்ஷனா பூபாலன், கெடா கலைமகள் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த டீனன் தங்கவேலு, ஸ்லாங்கோர் துலோ மர்பாவ் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த கவினேஷ் ராஜகுமார். இவர்களே எதிர்வரும் டிசம்பர் 2ஆம் தேதி நடைபெறவுள்ள அரையிறுதிச் சுற்றுக்கு தேர்வான மாணவர்கள். சீரிய வாதங்கள், சீறி பாயும் இளம் செல்வங்களின் கருத்துக்களை நீங்களும் கேட்க விரும்புகிறீர்களா? எதிர்வரும் டிசம்பர் 2ஆம் தேதி வணக்கம் மலேசியாவின் நேரலையில் இணைய மறவாதீர். நாவில் தவழ்ந்தோடும் தமிழுடன் களம் காணும் மாணவர்களுக்கு வணக்கம் மலேசியாவின் மனமார்ந்த வாழ்த்துகள்.
மக்கள் சபையில் மகுடம், தமிழ் பள்ளிகள் இணையும் தருணம். மக்கள் சபையில் மகுடம், தமிழ் பள்ளிகள்.